மோடி அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்னர் இந்த நாட்டிலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். ஏதோ ஜனநாயகத்தை அவர்கள்தான் காப்பாற்றப் போகிறோம் என்று ஒரு தவறான நம்பிக்கையை மக்களுக்கு விதைத்தார்கள். போலியான வாக்குறுதிகளை மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். குறிப்பாக அந்த போலியான வாக்குறுதிகளை மக்கள் ஏற்று ஏமாந்து போய் முதல் முறையும் அடுத்த முறையும் 2 முறை அவர்களுக்கு வாக்களித்து இன்றைக்கு நாட்டு மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். முதல்ல நாட்டு இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை என்றார்கள். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மொய்தீன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றி. அப்படி 2 கோடி பேருக்கு வேலை என்று சொன்னவர் இதுவரையிலே 10 ஆண்டுகள் ஆட்சியிருந்தும் இந்த நாட்டிலே வேலையில்லா திண்டாட்டம் மிக மிக அதிகமாக போனதால் வரலாறு. 15 லட்சம் வெளிநாட்டிலே கள்ளப்பணம் இருக்கிறது. அந்த பணத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்த 3 மாதங்களிலே எல்லா வங்கியிலிருந்தும் பெறப்பட்டு இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு ஒவ்வொருடைய கணக்கிலும் 15 லட்சம் வரவு வைப்பு என்று சொன்னார். என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியாது, யாருக்கும் பணம் வந்ததா தெரியல. எனக்கும் அல்ல, உங்களுக்கும் அல்ல, யாருக்கும் தெரியல. இதுபோல இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு ஒரு ஆதரவான சூழலை அவர்கள் இருப்பது போல காட்சியளித்து ஏமாற்றி 2 முறையும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? முதலில் வேலையில்லா திண்டாட்டம் நடக்கிறது. பெரிய அளவிலே உலகத்திலேயே இந்தியாவில் இன்றைக்கு வேலையில்லா இளைஞர்கள் மிக மிக அதிகமாக இருக்கிறார்கள். அதற்கான திட்டத்தை அவர்கள் தரவில்லை, தர முடியவில்லை. இரண்டாவது, விவசாயிகள் இந்த நாட்டு முதுகெலும்பு. இந்த நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்டம் கொண்டு வந்து நம்முடைய அனைத்து காங்கிரஸ் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள திராவிட கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் நாம் எல்லாம் இணைந்து போராடிய காரணமாக ஒரு அரசாங்கம் கொண்ட திட்டத்தை அவர்களே வாபஸ் பெற்ற கொடுமை இந்தியாவில் மட்டும் நடந்திருக்கிறது.
ஒரு நல்ல அரசு என்றால் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அவர்களுக்கு ஆதரவான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். ஆனால் மக்களுடைய பேரெழுச்சியால், எதிர்ப்பால் ஆயிரக்கணக்கான பேர் மடிந்த பிறகு ஓராண்டு மழையிலும் வெயிலும் டெல்லியிலே அவர்கள் அலைந்த கொடுமை, அனுபவித்த கொடுமை, அவர்களை இழந்துவிட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் மக்களுடைய எதிர்ப்பலை தாங்க முடியாமல் இவரை வாபஸ் பெற்றுக் கொண்ட வரலாறு அவர்களுக்கு உண்டு. பண மதிப்பிழப்பு உங்களுக்கு தெரியும். நம்முடைய பணத்தை வங்கியிலிருந்து எடுக்க முடியாமல், குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்க முடியாமல் போன வரலாறு உண்டு. 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்து போன ஒரு செய்தி கொடுமையை நாட்டில் பிஜேபி அரசாங்கம் நிகழ்த்தியது. அதற்காக என்ன நடந்தது? இந்தியாவிலே தொழில்துறை முழுவதுமாக அழிந்து போய் ஏறத்தாழ 20 கோடி பேர் இளைஞர்களுக்கு இருந்த வேலையும் போய்விட்டது. அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை ஒன்று, வேலை வாய்ப்பு உருவாக்க முடியவில்லை ஒன்று, இரண்டு, இருக்கிற வேலையும் காணாமல் போன ஒரு ஆட்சியை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது எங்கு பார்த்தாலும் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் கலவரங்களை உருவாக்கி அதன் மேலும் குளிர்காய்கிற ஒரு அரசாக பிஜேபி அரசு, RSS கைப்பாக மாறி இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொன்னால் நம்முடைய மக்கள் பணம், வங்கிகளில் இருந்த பணம் 15 லட்சம் கோடி ரூபாயை ஒரு 10-12 பேருக்கு மட்டுமே தானமாக வழங்கி அந்த பணத்தை எல்லாம் திருப்பி செலுத்தவில்லை என்று செலுத்த வேண்டியது என்று இன்றைக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஏழை விவசாயி கடன் வாங்கி திருப்பி கட்டவில்லை ஜப்திங்கிறான். ஒரு சின்ன சிறுதொழில் தொழில்கிற ஒரு தொழிலாளி அல்லது முதலாளி, சிறிய குறு சிறு முதலாளிகள் வாங்கும் கடனுக்கு திருப்பி செலுத்த முடியவில்லை என்றால் ஜப்தி நடக்கிறது இதே அரசாங்கத்தால். இந்த அரசாங்கம் யாருக்காக? விவசாயிகளுக்காக அல்ல, தொழிலாளிகளுக்காக அல்ல, மாணவர்களுக்காக அல்ல, ஏழை தாய்மார்களுக்காகவும் இல்லை. இந்தியாவுடைய சரிபாதி மக்கள் நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள். மணிப்பூரில் நடந்த கொடுமையை நாம் பார்த்து கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாய்மார்கள் சகோதரர்கள் இருந்த அவமானம் எவ்வளவு பெரிய அவமானம்! அதை யாரும் செய்யவில்லை, பிஜேபி காரர்கள் நடத்துகிறார்கள்.
அங்கிருக்கிற இன மக்களை ஒருவரை ஒருவர் ஏவிவிட்டு நம்முடைய மக்களை நம்முடைய அரசாங்கமே கொலை செய்கிற கொடிய கொடுக்கிற பாதகம் எந்த நாட்டு நடக்காது. இங்கே நடந்து கொண்டிருந்தது. இந்த நாட்டுடைய பிரதமர் என்ன செய்ய வேண்டும்? கலவர பூமி என்றால் அங்கே போக வேண்டும், பார்க்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கே இருக்கிற ஆட்சி யாருடைய ஆட்சி? பிஜேபி ஆட்சி. பிஜேபி முதலமைச்சரே அந்த காரியத்தை செய்கிற போது எங்கே பாதுகாப்பு மக்களுக்கு? இது ஒரு பக்கம். இன்னும் பல பல வழிகளிலே பிஜேபி அரசாங்கம் மக்களுக்கு எதிராக அரசாங்கம் நடந்து மக்கள் வரிப்பணத்தை சூறையாடி ஏழைகளுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஜனநாயக ஆட்சி நடக்கிற பிஜேபி அரசாங்கத்தை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இல்லை வேண்டாம். தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் தலைமையில் நல்லாட்சி நடக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளில் அவர் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார், அறிவிக்காத திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் 3 ஆண்டுகள் தொடர்ந்து முதன்மை அமைச்சராக, இந்தியாவில் இருக்கிற அமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மை அமைச்சராக தளபதி அவர்கள் வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை. அப்படிப்பட்ட நல்லாட்சி நடத்துகிற இந்த அரசுக்கு எதிராக பிஜேபி இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் கேட்கிற எந்த பணத்தையும் கொடுப்பதில்லை. இங்கே வெள்ளம் வந்தால் முதல் பிரதமர் வரமாட்டார், மக்கள் துன்பம் என்றால் வரமாட்டார். ஆனால் இந்த நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மிக மிக சிறந்த முறையில் ஆட்சி நடத்தி இந்த சமுதாய மக்களுக்காக பாடுபட்டு வருகிற இந்த முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம், நாம் பெருமைப்படுகிறோம். ஒவ்வொரு தமிழரும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு வாய்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார். இந்தியாவிலேயே பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக, பிஜேபி குழுவிற்கு எதிராக முதல் குரல் கொடுக்கிற தலைவராக நம்முடைய தளபதி விளங்குவது தமிழ்நாட்டுக்கு பெருமை. தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் இப்படி ஒரு முதல்வரை நாம் பெறப்போகிறோம் என்று நாம் எண்ணி பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முதல்வரை நம்முடைய தளபதியை நாம் பெற்றிருக்கிறோம். இந்தியா வாழ்வதற்கு, சுதந்திரம் காப்பதற்கு, ஜனநாயகம் காப்பதற்கு, இந்தியாவை வாழ வைக்கிற வரலாற்று சிறப்புமிக்க காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் rahul gandhi யும் அவருக்கு துணையாக இருக்கிற நம்முடைய தோழமை கட்சிகளும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மிகப்பெரிய வெற்றி கூட்டி அமைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே 40 இடங்களிலும் நாம் தான் வெல்லப் போகிறோம். அதே போல இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வென்று மீண்டும் மத்தியிலே நம்முடைய கூட்டணி ஆட்சி வரும். அந்த நல்லாட்சியிலே இந்திய மக்கள் சிறப்பாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையை தெரிவித்து இந்த மேடை அமைத்து சிறப்பு செய்திருக்கிற நம்முடைய தோழமை கட்சி நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.